குழந்தைக்கு ஒரு டெவலப்மெண்டல் டிலே இருக்கு, நிக்கல, நடக்கல, பேசல, முக அமைப்பு ஒரு சீரா இல்லை, இது ஏதாவது ஒரு சிண்ட்ரோமிக் சைல்டா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு கூட. சரி, ஸ்கேன்ஸ் எல்லாம் நார்மல், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபியூ டேஸ் நல்லா இருந்துச்சு, குழந்தை ரொம்ப வீக்காக இருக்கு, லெத்தாஜிக்காக இருக்கு, குழந்தைக்கு என்னென்ன மாதிரி ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நாங்கள். வணக்கம், நான் doctor Hemalatha, consultant clinical genetics at P S G Hospitals, Coimbatore. இங்கே நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸில் ஜெனட்டிக்ஸ் ஓபிடி ரன் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஜெனட்டிக் ஓபிடிக்கு என்னென்ன மாதிரி பேஷண்ட்ஸ் வரலான்றது குறித்த வீடியோ தான் இது. So right from pregnancy, pregnant ஆன ஒரு ஃபீமேல் கண்டிப்பாக மினிமம் மூணு ஸ்கேனுக்காவது போவாங்க. அந்த டைம் ஸ்கேன்ஸ் பண்ணும்போது சி ஸ்கேன்ஸ் எடுக்கிற அந்த ஓஜி டாக்டர் ஸ்கேன்ஸ்ல ஏதாவது அப்நார்மாலிட்டி டிடெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஜெனட்டிக் டாக்டர் கன்சல்ட் பண்ண வேண்டி வரும். நாங்கள் அந்த ஸ்கேன்ல என்ன மாதிரி ஒரு அனாமலி பிக் ஆயிருக்குன்றதை பொறுத்து அந்த குழந்தைக்கு என்னென்ன மாதிரி ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நாங்கள் அதை ஃபுல் அண்ட் ஃபுல் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் we will order appropriate genetic testing. Genetic testing பண்ணுறதுனால என்னென்ன நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ், சே டியூரிங் ப்ரெக்னன்சி என்ன மாதிரி அனாமலி பிக் ஆயிருக்கு அதை பொறுத்து நம்ம ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணிட்டு அதுக்கான டயக்னோசிஸ் அரைவ் பண்ணுவோம். டயக்னோசிஸ் அரைவ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த குழந்தை என்ன மாதிரியான ஒரு ஜெனட்டிக் டிசார்டர்ல அஃபெக்ட் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிடும். Say it is genetic disorder as such அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீன் ஏதோ ஒரு பர்டிகுலர் குரோமோசோம்ல ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிங்கிள் சிம்டமா மட்டும் அந்த சைல்டு காமிக்காது. It will be a list of manifestations. Say twenty to thirty symptoms வரைக்கும் அந்த குழந்தைக்கு குழந்தை காமிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சைல்டு இந்த பூமிக்கு வரும்போது அதால எந்த அளவுக்கு இந்த பூமியில சர்வைவ் ஆக முடியும், அதுக்கு என்னென்ன மாதிரி டிசபிலிட்டிஸ் இருக்கும், வேற ஏதாவது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் மூலமாவோ இல்லை சப்போர்ட்டிவ் மேனேஜ்மெண்ட்னாலையோ அந்த குழந்தைய எந்த அளவுக்கு ஒரு டு சம் எக்ஸ்டென்ட் ஒரு நார்மல் லிவிங்க்கு நம்மளால கொண்டு வர முடியுன்றதை ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்றது மூலமா மட்டுமே நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் ஆன்டினேட்டல் ப்ரெக்னன்சி ஸ்கேன்ஸ்ல டிடெக்ட் பண்ற அனாமலிக்கு பண்ற ஜெனட்டிக் டெஸ்டிங் குறிச்சு. சரி, ஸ்கேன்ஸ் எல்லாம் நார்மல், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஃபியூ டேஸ் நல்லா இருந்துச்சு, விதின் ஃபர்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்ல ஒரு மூணு மாசத்துல இல்லை ஏழு மாசத்துல ஏதாவது சில அப்நார்மாலிட்டிஸ், குழந்தை ரொம்ப வீக்கா இருக்கு, லெத்தாஜிக்கா இருக்கு, வீக் க்ரையா இருக்கு, அது கூட ஏதாவது ஜெனட்டிக் ப்ராப்ளம் அசோசியேட்டடாக இருக்கலாம். எப்படி நாங்கள் டைரக்டாக உங்களை அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைய ட்ரீட் பண்ணுற ஒரு பீடியாட்ரிஷியன் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஏதாவது மரபணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்றத குழந்தைய நீங்கள் ஒவ்வொரு விசிட்டும் பீடியாட்ரிஷியன் கூட்டிகிட்டு வரும்போது அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அப்பயும் நீங்கள் குழந்தைய எங்ககிட்ட எடுத்துகிட்டு வரலாம். சரி, அப்போ வந்து ஹெட் டு ஃபுட் ஏதாவது அனாமலி அட் பர்த்டே ஏதாவது கூட அனாமலி டிடெக்ட் ஆகுது பார்க்குறாங்க குழந்தைய first the very first sight of seeing a baby, முக அமைப்பு ஒரு சீரா இல்லை, இது ஏதாவது ஒரு சிண்ட்ரோமிக் சைல்டா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு கூட நியோனட்டாலஜிஸ்ட் சொல்லுவாங்க. அப்பயும் நீங்க எங்களை ஜெனட்டிக் டாக்டர் நீங்க கண்டிப்பா அப்ரோச் பண்ணணும். இப்படி நம்ம அப்ரோச் பண்ற சில இன்வெஸ்டிகேஷன்ஸ் மூலமா we arrive at the diagnosis. More so இதனால என்ன பெனிஃபிட்னா இந்த குழந்தைக்கும் பெனிஃபிட் அண்ட் மோர்சோ அந்த particular couple subsequent pregnancy plan பண்ணும்போது சான்ஸ் ஆஃப் ரெக்கரன்ஸ், இதே மாதிரி ஒரு ஜெனட்டிக் கண்டிஷனோட இன்னொரு குழந்தை அவங்களுக்கு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்னன்றதும் அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். More so even before marriage அந்த people if in case they are blood related, say சொந்த தாய் மாமா கல்யாணம் பண்ண போறாங்க, ஒரு அத்தை பொண்ணு மாமா பையன், அந்த மாதிரி நெருங்கின ரத்த சொந்தங்களில் திருமணம் முடிக்க வாய்ப்புகள் இருக்கின்ற பட்சத்துல அவங்க ரெண்டு பேத்துக்குமே நம்ம பண்ற சில ஜெனட்டிக் டெஸ்டிங் மூலமா அவங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு வரக்கூடிய பல்வேறு விதமான என்சைம் ரிலேட்டட் குறைபாடுகளை நம்ம ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சு அது வராம தடுக்கவும் முடியும். ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் அதுக்கு பண்ற ஜெனட்டிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவா அப்படின்னு சில கொஷின்ஸ் வருது. ஆரம்பத்துல ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்துச்சு, பட் இப்பெல்லாம் வந்து most of the people could afford. So அதை பத்தி நீங்க வரி பண்ணவே வேணாம். இது மாதிரி ஒரு ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி உங்க ஃபேமிலியில உங்க சிஸ்டருக்கோ இல்லை உங்க பிரதருக்கோ திருமணம் முடிச்சு அவங்க சைட்ல இந்த குழந்தைங்க ஏதாவது ஒரு வகையில அஃபெக்ட் ஆயிருந்தாங்க, இல்லை ஆண் குழந்தைங்களுக்கு சில கைண்ட் ஆஃப் மஸ்குலர் டிஸ்ட்ரஃபீஸ் அது மாதிரி ஏதாவது ப்ரீவியஸாக உங்க ஃபேமிலியில யாருக்கா ரிப்போர்ட் ஆயிருந்தாலும் நீங்க ஈவன் பிஃபோர் பிரெக்னன்சி ஜெனட்டிக் டாக்டரை அப்ரோச் பண்ணிட்டு ஒரு கவுன்சிலிங் செஷன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பின்னாடி உங்க ஃபேமிலியை பெருசா அஃபெக்ட் பண்ணாம நம்மளால கண்டிப்பா அதை தடுக்க முடியும். ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ் சுத்தமாக ட்ரீட்டே பண்ண முடியாதா? டயக்னோஸ் பண்றதுனால என்ன எங்களுக்கு பெனிஃபிட்? ஒரு டெஸ்ட் பண்றோம், அதுக்கு வெயிட்டிங் பீரியடும் ரொம்ப ஜாஸ்தி, அது எந்த வகையில பேஷண்ட்டுக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஒரு குழந்தைக்கு ஒரு டெவலப்மெண்டல் டிலே இருக்கு, நிக்கல, நடக்கல, பேசல, and in associated with that is there is any seizure disorder அந்த மாதிரியும் இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஆல்ரெடி சில மெடிகேஷன்ஸ் போயிட்டு இருக்கும். நாம பண்ற ஜெனட்டிக் இன்வெஸ்டிகேஷன் மூலமா அந்த குழந்தைக்கு இன்னும் அடிஷ்னலா வேற ஏதாவது ட்ரக்கோ இல்ல ஒரு ஸ்பெஷல் டயட்டை மாடிஃபை பண்றது மூலமாவோ அந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் நம்ம சிம்டம் லெஸ்ஸா கொண்டு போய் அந்த குழந்தைய நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்கு. மோர்சோ அந்த குழந்தைக்கு ஏதாவது டெவலப்மெண்டல் டிலே இருக்கு, இன்னும் நிக்கல நடக்கல அப்படின்ற பட்சத்துல இன்னும் சில ஸ்பெஷாலிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, அதை ஹேண்டில் பண்ற குழந்தைங்க, சரி டெவலப்மெண்டல் டிலேவோட associated there is some autism, A D H D அது மாதிரியான ஃபீச்சர்ஸ்க்கும் நம்ம ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ண முடியும். அண்ட் then அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற சில ஸ்பெஷல் கைண்ட் ஆஃப் தெரப்பிஸ் மூலமா அந்த குழந்தைங்களும் ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ண முடியும். சரி, ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் குழந்தைங்களை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுமா, பெரியவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராதா அப்படின்னா சில குழந்தைகள் மூணு வயசு ஏழு வயசு வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க. ஏழு வயசுக்கு மேல கூட சில சிம்டம்ஸ் காமிக்க முடியும், பதிமூணு வயசுல கூட சிம்டம்ஸ் காமிக்க முடியும். தென் லேட் ஆன்செட் டிசார்டர்ஸ் நிறைய இருக்கு. ஃபெமிலியல் கேன்சர்ஸ், கேன்சர்ஸ் வந்து if in case உங்க பரம்பரையில நிறைய பேத்துக்கு cancers, same type of cancers, multiple breast cancer or ovarian cancer or uterine cancer or multiple members with different different types of cancers, அந்த மாதிரியான ஃபேமிலிஸ்க்கும் நம்ம ஃபெமிலியல் கேன்சர் ஸ்கிரீனிங் பண்ண முடியும். ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணி அந்த அஃபெக்டட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ஒரு ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணி identify the variant and based on which how aggressive is that variant, அந்த வேரியன்ட் என்னென்ன மாதிரியான இண்டிவிஜுவல்ஸ் எவ்வளோ சீக்கிரம் நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியும். ஸ்டார்டிங் ஃப்ரம் அந்த குழந்தை கருவிலே இருக்கிற குழந்தைக்கு கூட நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியும். இல்லை ஆஸ் ஏர்லி ஆஸ் நம்ம அஃபெக்டட் இண்டிவிஜுவலுக்கு பண்ணுற ஜெனட்டிக் டெஸ்டிங் என்ன வேரியன்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஏஜ் குரூப் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸை நம்ம சர்வேலன்ஸ்குள்ள கொண்டு வரணுன்றதும் நாங்கள் டிசைட் பண்ணிடுவோம். சரிங்களா?
Then for breast and ovarian cancer, multiple மெம்பர்ஸ்க்கு உங்கள் ஃபேமிலியில் பிரெஸ்ட் கேன்சர் ரிப்போர்ட் ஆயிருந்துச்சுன்னா அஃபெக்டட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ஜெனட்டிக் டெஸ்டிங் பண்ணி ரிப்போர்ட் ஆன வேரியண்ட்டை வச்சுட்டு மற்ற எல்லா individuals, say both male and female, has to be screened for hereditary breast and ovarian cancer syndrome. Thank you.